ஆமாம் நபி அவர்களே, உங்களுடைய உம்மத்தவர்களுக்கு வேட்டையாடுவது ஜாயிஸ்ன்னு சொல்லி கத்து தந்திருக்கிறீங்க. புறாக்களை வேட்டையாடி சாப்பிடலாம், அது ஜாயிஸ்ன்னு சொல்லி நீங்க சட்டம் சொல்லி தந்திருக்கிறீங்க. அதனால அது ஹராம் அல்லவே, தடுக்கப்பட்ட காரியம் அல்லவே, முறையான செயலை தானே நான் செஞ்சிருக்கிறேன், இதுல என்ன தப்பு இருக்குதுன்னு சொல்லி அந்த ஆள் கேட்டார். ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஆண் புறாவிடத்துல சொன்னார்கள், இந்த ஆள் இப்படி சொல்றான், நான் மார்க்க அனுமதிச்ச முறையில வேட்டையாடி தான் சாப்பிட்டேன், இதுல என்ன தப்புன்னு கேட்கிறான். அப்ப அந்த ஆண் புறா சொல்லிச்சு, நபி அவர்களே, வேட்டையாடுறது ஜாயிஸுங்கிறது எனக்கு தெரியும், உங்களுடைய உம்மத்திற்கு வேட்டையாடி சாப்பிடுறது ஜாயிஸ்ன்னு சட்டம் இருக்குதுங்கிறது எனக்கும் தெரியும், வேட்டையாடுறது தப்பு இல்ல, நான் அதை தப்புன்னு சொல்லல. வேட்டையாட வர்றவன் வேட்டைக்காரன் வேஷத்துல வரணும், அவன் ஏன் சாலிகான மனுஷன் மாதிரி வேஷத்துல வர்றான்? வேட்டையாட வர்றவன் கையில தலையில முண்டாசை கட்டிக்கிட்டு, தோல்ல ஒரு அம்பு தொங்க விட்டுக்கிட்டு, சைடுல ஒரு ஜோல்னா பை தொங்க விட்டுக்கிட்டு, கையில எல்லாம் மடிச்சு கட்டிக்கிட்டு வேட்டைக்காரன் மாதிரி வந்தா நாங்க உஷாராயிருவோம். ஆஹா வேட்டைக்காரன் வர்றாப்பா நம்மள வேட்டையாடி போடுவான்னு மரத்துக்கு மேல போயிருவோம். இவன் பார்த்தா சாலிகான மனுஷன் மாதிரி இருக்கான், அவனை நம்பிதான் நாங்க உட்கார்ந்து இருந்தோம், அவன் வேட்டையாடி சாப்பிட்டான். அதனால வேட்டையாட வர்றவன் வேட்டைக்காரன் வேஷத்துல வரணும் என்று சொன்னது. அப்பதான் அதனுடைய நியாயத்தை சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் புரிந்து அவனிடத்திலே சொன்னார்கள். எதற்காக சொல்லுகிறேன், இன்றைக்கு மக்களை கெடுக்க வருகிற அத்தனை சக்திகளும் இந்த ரூபத்தில் தான் வருகின்றன. வேஷதாரிகளாக, நல்லவர்களைப் போன்று, சீர்திருத்தவாதிகளைப் போன்று, முற்போக்கு சிந்தனையாளர்களைப் போன்றுதான் வருகிறார்கள். அதனால் தான் அவர்கள் செய்த விஷயங்களை எல்லாம் சாதனைகளாக, பெண்களை வீதிக்கு கொண்டு வந்தோம், பெண்களை பள்ளிக்கு கொண்டு வந்தோம், அதை எங்களுடைய சாதனை என்று சொல்லுகிறார்களே, அதற்கு காரணம் மக்கள் அவர்களுடைய பேச்சுக்களை பார்த்து ஏமாறுகிறார்கள், அவர்களை நல்லவர்கள் என்று பார்த்து ஏமாறுகிறார்கள். அருமை சகோதரிகளே, உலகத்தின் கண்ணோட்டம் ஆணும் பெண்ணும் சமம் என்கிற ரீதியில் அவர்களை எப்படியாவது வீதிக்கு கொண்டு வர வேண்டும் என்று மீடியாக்கள், ஊடகங்கள் கங்கணம் கட்டி கொண்டு பிரச்சாரம் செய்கின்றன. அதன் விளைவு, பெண்கள் அதனை பார்த்து ஏமாந்து வெளியிலே வந்தார்கள், அதை நாகரிகம் என்று நம்பினார்கள். வெளியில் வந்த பெண்களுக்கு ஆண்களை போன்று வேஷம் அணிவிக்கப்பட்டார்கள். அருமையான ஹேர் ஸ்டைல். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் பிரபல சிஹாசித்தா ஹதீசுகள்ல கிரந்தங்கள்ல பதிவாயிருக்குது. ஒரு காலம் வரும், எனது உம்மத்துக்களில் பெண்கள் ஒட்டக திமில்களிலே உள்ள குஞ்சங்களை போன்று ரோமம் வைத்திருப்பார்கள். ஒட்டகத்தினுடைய முதுகுல திமிழ் இருக்கும், ஒரு முஷ்டியினுடைய அளவிற்கு. அந்த திமிழிலே உள்ள ரோமங்கள் இருக்கிறதே மொசு மொசு என்று பழைய காலத்து கிராப்பை போன்று இருக்கும், போலீஸ் கட்டிங்கை போன்று இருக்கும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனை உதாரணமாக சொன்னார்கள். இன்றைக்கு பெண்கள் போகக்கூடிய சந்தர்ப்பத்தில் பின்பக்கமா பார்த்தா ஆம்பளை பையன் போறானா பொம்பளை போறாளான்னு தெரியாது. டி ஷர்ட், ஜீன்ஸ் பேண்ட், அருமையான ஹேர் ஸ்டைலு, பின்னாடி பார்த்தா ஆனா பெண்ணான்னு தெரியாது. அப்படி ஒரு புறத்தோற்றத்தை ஏற்படுத்தி ஆணுக்கு பெண் சமம் என்கிற ஒரு சமூக நிலையை மீடியாக்கள் நாகரிகம் என்று பிரச்சாரம் செய்கின்றன. இதனை நம்பி வெளியிலே வந்தார்கள் பல பெண்மணிகள். வெளியில் வந்த பெண்களுக்கு கிடைத்த வேலைகள் என்ன தெரியுமா? அதனை கையெழுத்து போட்டு, லெட்ஜர்களிலே கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்கக்கூடிய அளவிற்கு அவருடைய நிலை உயர்ந்ததாக நினைத்தார்கள். ஆனால் கொடுக்கப்பட்ட வேலைகள் என்ன? அந்நிய ஆண்களுக்கு பிஏக்களாக, பர்சனல் அசிஸ்டன்ட்களாக நியமிக்கப்பட்டார்கள். அலுவலகங்களிலே, ஆபீசுகளிலே அந்நிய ஆடவர்களுக்கு பிஏக்களாக அவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டன. பெரிய பெரிய அலுவலகங்களிலே ஸ்டெனோக்களாக, டைபிஸ்டுகளாக, கம்ப்யூட்டர் ஆபரேட்டர்களாக நியமிக்கப்பட்டார்கள். பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுகளிலே சேல்ஸ் கேர்ள்களாக நிறுத்தி வைக்கப்பட்டார்கள், அலங்கார பதுமைகளாக. விமானங்களிலே ஏர் ஹோஸ்டஸ்களாக நியமிக்கப்பட்டார்கள். 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் அட்டெண்டர்களாக நியமிக்கப்பட்டார்கள். இந்த ரூம் அட்டெண்டருடைய வேலை என்ன தெரியுமா? காலிங் பெல் அடிப்பான், என்னங்கன்னு போய் ரூம் கிட்ட போய் நிக்கணும். பெட்டை சரி செய்யும் சொல்லுவான், படுக்கையை போடுன்னு சொல்லுவான், டீ கொண்டு வாமா, சாப்பாடு பரிமாற சொல்லுவான், பாத்திரங்களை எல்லாம் சுத்தம் செய்ய சொல்லுவான். ஆக ஒரு பெண்மணி வீட்டில் இருந்து கொண்டு, அடுப்பங்களையில் இருந்து கொண்டு தன் கணவனுக்கு இந்த வேலைகளை எல்லாம் சேவையாக செய்தால் அது கேவலமாம். 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் ரூம் அட்டெண்டராக வேலை பார்த்து அந்நிய ஆடவனுக்கு படுக்கை சரி செய்வது, பாய் போடுவது, தலையணை போடுவது, பாத்திரங்களை கழுகி வைப்பது, தேவையான சேவைகளை வேலைகளை செய்வது இருக்கிறது, இதுவெல்லாம் கௌரவமாம். இதைத்தான் இன்றைய மீடியாக்கள், ஊடகங்கள் எல்லாம் பெருசுபடுத்தி நாகரிகம் என்று காட்டுகின்றன. ரஷ்யாவினுடைய முன்னாளைய அதிபர் கார்பச்சேவ் அவர் பெரஸ்துரைக்கா என்று சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார், சமூக மறுமலர்ச்சி. அவர் எழுதியிருக்கக்கூடிய அருமையான கட்டுரைகள் தமிழக பத்திரிகைகளில் வெளிவந்தன. அதிலே பெண்களின் நிலைகள் என்ற தலைப்பிலே ஒரு குறிப்பை எழுதியிருந்தார். தன்னாட்டு தாய்மார்களுக்கு, தன் நாட்டை சார்ந்த பெண்மணிகளை பார்த்து அவர் அறைகூவல் விடுத்தார். என் நாட்டை சார்ந்த தாய்க்குலமே, எங்களுடைய பேச்சை நம்பி, பிரச்சாரத்தை நம்பி இங்கு நீங்கள் வீதிக்கு வந்தீர்கள். உங்களுக்கு பெரிய உத்தியோகம் காத்திருக்கிறது, சொந்த காலில் நிற்கலாம், கை நிறைய சம்பாதிக்கலாம் என்றெல்லாம் உங்களை பார்த்து நாங்கள் சொன்னோம். அதனை நம்பி நீங்கள் வெளியிலே வந்தீர்கள். அப்படி வெளியிலே வந்த உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள் எல்லாம் கீழ்த்தரமான வேலைகள். இவ்வாறு நீங்கள் வெளியில் வந்ததனால் ஏற்பட்ட மிக மோசமான விளைவு என்ன தெரியுமா? ஃபேமிலி சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய அருமையான குடும்ப பாங்கான அமைப்பு சிதைந்து போனது. நிறைய குடும்பங்களில் குழந்தைகள் இருக்கிறார்கள், பெற்றோர்கள் இருந்தும் கூட அந்த குழந்தைகள் அனாதைகளாகிவிட்டிருக்கிறார்கள். ஏன்னா தாயும் வேலைக்கு போகிறாள், தந்தையும் வேலைக்கு போகிறான். எங்களுடைய பேச்சை நம்பி நீங்கள் வெளியிலே வந்தீர்கள், அதன் விளைவாக உங்கள் குழந்தைகள் எல்லாம் பெற்றோர்கள் இருந்தும் கூட அனாதையாகிவிட்டன. எனவே நீங்கள் மீண்டும் குடும்ப தலைவிகளாக, ஹவுஸ் ஒய்ஃபுகளாக நீங்கள் மீண்டும் உள்ளே வாருங்கள் என்று ரஷ்ய அதிபர், முன்னாளைய அதிபர் கார்பச்சேவ் அழைப்பு விடுத்தார். ஒரு சாமானிய மனிதர் சொன்னால் உலக அரங்கத்தில் எடுபடாது. ஒரு நாட்டினுடைய அதிபராக இருந்தவர் தன் நாட்டுக்கு ஏற்பட்ட அவலத்தை, மோசமான பின்விளைவை அருமையான முறையிலே அவர் எடுத்துச் சொன்னார். அருமை சகோதரிகளே, இதனால் தான் இஸ்லாத்தில் பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மரியாதையை உன்னதமான அந்தஸ்தில் நாம் வைத்து பார்க்கிறோம். சாலையிலே வீதிகளிலே கருங்கல்களும் ஜல்லிக்கற்களும் கொட்டி கிடக்கின்றன, யாரும் திரும்பி பார்ப்பதில்லை. ஒரே ஒரு மாணிக்க கல் என்று சொன்னால் அதை இரும்பு பெட்டகத்திலே வைத்து பாதுகாக்கிறோம். ரெண்டும் கற்கள் தான், ரெண்டுமே கல்லுதான். ஆனால் பாதுகாக்கப்பட வேண்டிய கற்கள் தனி. அந்த வகையில் தான் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் என்கிற காரணத்தினால் தான் இவர்களை பர்தாவுக்குள்ளே வைத்து, புர்ஹாவுக்குள்ளே வைத்து பெண்களை கனிகளுக்கு ஒப்பிட்டார்கள் கவிஞர்கள். காரணம், கனிகள் எல்லாம் பழங்களும் கனிகளும் துப்பட்டி போர்த்திருக்கிற காரணத்தினால், பர்தா அணிந்திருக்கிற காரணத்தினால், தன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால் தான் பெண்களை கவிஞர்கள் எல்லாம் கனிகளுக்கு ஒப்பிட்டார்கள். அந்த வகையில் தான் இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, பெண்கள் என்பவர்கள் ஆண்களுக்கு சரிநிகர் சமானமான ஒரு பகுதியினர் என்று சொன்னார்களே, அந்த வகையில் நாம் அவர்களுக்கு உன்னதமான அந்தஸ்தை கொடுத்து, உயர்ந்த பாதுகாப்பை கொடுத்து, பக்குவமான குடும்ப தலைவிகளாக அவர்களை பொறுப்பு வகிக்க செய்திருக்கின்றோம். இதனை புரியாதவர்கள் அதை முற்போக்கு சிந்தனை என்று நம்பி அவர்களை வீதிக்கு கொண்டு வந்து இந்த சமுதாயத்தை கேவலப்படுத்தினார்கள், அசிங்கப்படுத்தினார்கள் என்பதைத்தான் நாம் கண்டுகளித்தோம். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா இனிமேலாவது இந்த சமுதாயம் அதனுடைய உண்மையை உள்ளமையை புரிந்து செயல்பட அருள் புரிவானாக என்று துஆ செய்து வாய்ப்பளித்த சகோதரர்களுக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அருமையாக உரையாற்றிய PM Ziauddin ஹசரத் அவர்களுக்கு நன்றி. பெண்கள் நமது கண்கள், கண்களுக்குத்தானே இமை என்ற கோஷா தேவை, காதுக்கு மூக்குக்கு கோஷா தேவையா? எனவே பெண்கள் நமது கண்கள். பெண்மணிகள் நெல்மணிகள், நெல்மணிகளுக்குத்தானே உமி என்ற கோஷா தேவை, அரிசிக்கு தேவையா? ஆண்களாகிய நாமெல்லாம் அரிசிகள், நாமெல்லாம் புதைக்கப்படுவோம். ஆனால் பெண்களோ நெல்மணிகள், உமியனும் கோஷா அணிந்திருக்கும் நெல்மணிகள், அவர்கள் விதைக்கப்படுகிறார்கள். எனவே அருமையான சிந்தனையை பரப்பிய எடுத்துரைத்த எங்கள் மாவட்ட ஜமாஅத்துல் உலமாவுடைய பொது கொள்கை பரப்பு கௌரவ தலைவர் அவர்களுக்கு நன்றி.